எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் ஆன்மீகா சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. முடிஞ்சால் லைக் போடுங்க. கார்த்திகை பௌர்ணமி அன்று இந்த மூலையில் அதிர்ஷ்டம் நிறைந்த ஐஸ்வர்யம் வாய்ந்த இந்த பொருள்களை கட்டி இது மாதிரி வையுங்கள். பணமும் தங்கமும் குவியும், கடன் கண்டிப்பாக இருக்காது, லட்ச ரூபாய் கடனும் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பௌர்ணமி பௌர்ணமி முழு நிலவு பௌர்ணமினாலே எனக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்று உங்களுக்கு ஒன்று ஒன்று உங்களுக்கு சொல்லித்தரேன். என்னென்னா, ஒரு மணி நேரம் அந்த நிலா வெளிச்சத்தில் முடிஞ்ச அளவுக்கு தியானம் பண்ண தெரியலனாலும் பரவாயில்ல, சும்மாவாச்சும் அந்த நிலா வெளிச்சத்தில் ஒரு மணி நேரம் போய் உட்காந்துருங்க. எப்பேற்பட்ட ஒரு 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 கஷ்டமான நிலமை நம்ம உடம்புல, என் என்னடா ஒரு ராசி இல்லாத ஆளாகவே நம்ம இருக்கிறோமே, தொட்டது தொலங்க மாட்டேங்குதே, நான் எப்போ தான் ராசியான ஆளாக மாறுவேன், என்கிட்ட எப்போ தான் காசு பணம் தங்கும், பணம் என்பதே எட்டிக்கு போட்டியாக இருக்குதே, எட்டிக்கோ போ உதச்சிக்கோன்ற மாதிரி தானே காசு இருக்குது, இதையெல்லாம் நம்ம நிவர்த்தி ஆகணும் அப்படின்னாலே ஒரு மணி நேரம் என்பது நான் கம்மியாக சொல்கிறேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் கூட உக்காந்துட்டுருங்க. ஆனால் அதுக்காக ஃபோனை பார்க்காதீங்க. ஃபோன் பார்க்காம அமைதியாக உங்களால் என்ன தியானம், ஓம் நம சிவாயா சொல்லுங்கள், ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரை மணி நேரமாவது அந்த நிலா வெளிச்சத்தில் உக்காருங்க. இன்றைக்கே பௌர்ணமி ஆரம்பிக்குது. நாலு இருபதுக்கு ஆரம்பித்து நாளைக்கு மதியம் மூன்றரை மணியோட பௌர்ணமி முடியுது. ஓகேங்களா? அதை இன்றைக்கு இன்று இரவு இப்போ நீங்கள் குலதெய்வத்தை நினச்சி கூட நான் சொல்கிற மாதிரி பௌர்ணமி அந்த நிலா வெளிச்சத்தில் போய் கொஞ்ச நேரம் உட்காண்டுருங்க. இதை நான் சொல்கிறேன் இல்லைங்களா, இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஒரு ரெமிடி உங்களுக்கு இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறேன். அதை நீங்கள் எடுத்துகிட்டு போய் கூட பௌர்ணமி வெளிச்சத்தில் வச்சுட்டு, ஏன்னா எந்த நேரம் பார்த்தாலும் கடன் தொந்தரவு, ஏன் நான் ஏன் நான் மட்டும் ஏன் இந்த வேதனை அனுபவிக்கணும் அப்படின்னு நினைங்க. நான் இன்றைக்கி வீடியோக்காக ரெண்டு நெய் விளக்கு ஏற்றிருக்கிறேன். நீங்களும் முடிஞ்சால் ஏற்றுங்க. கார்த்திகை இல்லைம்மா நல்லா இருக்குது, இன்றைக்கி நாட்டு கார்த்திகைன்னு சொல்லுவாங்க. கிராமம் கிராமங்கன்னு இல்லை, எல்லார் வீட்லேயுமே அந்த வீட்டு தெய்வத்தை கும்பிடுவாங்க, வீட்டில் இறந்தவங்களுக்கு படைப்பாங்க. இன்றைக்கி இன்றைக்கி நாட்டு கார்த்திகை என்பது அந்த மாதிரி ஒரு விசேஷமான நாள். அசைவம் சமைத்து வைத்து கும்பிடுறவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா குலதெய்வத்துக்கு அசைவம் சமைக்கிறவங்க கண்டிப்பாக அன்றைக்கி இன்னைய தினத்தில் அசைவம் சமைச்சு வச்சு சாமி கும்பிடுறவங்க இருக்கிறாங்க. இதை முடிச்சுட்டு ஒரு ஏழு மணிக்கு மேலே மொட்டை மாடியோ இல்லை வெளியில் ஒரு இடமோ எங்கே உங்களுக்கு நிலா வெளிச்சம் நல்லா தெரியுதோ அந்த இடத்துல போய் உக்காந்துக்கிட்டு இருங்க.
ஏன்னா நான் சொல்கிறது இது நீங்கள் நினைப்பீங்க, ஏன் நம்மளுக்கு வந்து இந்த திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் மட்டும் அவ்வளோ பணங்காசு குவியுது? அங்கே சந்திரன் ஆதிக்கம் அதிகம் இருக்கிறது. நமக்கும் அந்த சந்திரன் ஆதிக்கம் வரட்டும். நம்ம அந்த சந்திரனுடைய அந்த உல எப்பவுமே நிலாவை பார்த்த உடனே நம்ம வணங்குறோம் இல்லைங்களா? வளர்வு அந்த மூன்றாம் பிறைய வளர் வ வணங்குறதுக்கு வணங்குறது மாதிரியே நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த பௌர்ணமிக்கும் வணங்கணும். குலதெய்வத்துக்கு இன்றைக்கி முடிஞ்சால் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்களேன். குலதெய்வத்தை நினச்சி இதை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிறேன், உங்களுடைய லட்ச ரூபாய் கடனும் அடையும், பணம் குவியும். அதுக்காக வந்து வேலை செய்யாமையே இருக்கலாமான்னு நினைக்காதீங்க. வேலை செஞ்சாதான் நம்மளுக்கு பலன். நம்ம உழைப்பு எவ்வளோக்கு எவ்வளோ உழைப்பு போடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு பலன். உழ உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படின்வாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போது நான் மொச்சை, இந்த மொச்சை யாருக்கு உகந்தது? சுக்கிரனுக்கு உகந்தது. மொச்சை பயிறு இந்த இருபத்தேழு மொச்சை பயிறு எடுத்திருக்கேன். இது சப்போஸ் இப்போ உங்கள் வீட்டில் இல்லைன்னா கூட ஐம்பது கிராம் போய் வாங்கிக்கோங்க. ஏன்னா நான் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன் எப்பவுமே. இது நீங்கள் இன்றைய தினம் இன்று இரவு செஞ்சால் கூட ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கி பௌர்ணமி சாயங்காலமே மாலையே பிறந்து போகுது. சரி, இப்போ இந்த மொச்சை இருபத்தேழு மொச்சை எடுத்திருக்கோம். அதை எந்த மாதிரி வைக்கணும், அதை விட இன்னொரு விஷயம் சொல்கிறேன். எந்த மூலையில் இதை நீங்கள் நிலா வெளிச்சத்துக்கு கொண்டு போனாலும் உங்கள் இஷ்டம். அப்படி இல்லைம்மா என்னால் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போக முடியாது, அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் கேட்பாங்க. அடுத்தது என்னென்னா டைமண்டு கற்கண்டு. இந்த டைமண்டு கற்கண்டு எப்பவுமே நம்ம நல்லா பாருங்களேன், ஒரு விசேஷத்தில் வாசலில் வச்சுருப்பாங்க டைமண்டு கற்கண்டு. இப்போல்லாம் தான் எல்லாம் மாறி போய் சாக்லேட் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டைமண்டு கற்கண்டெல்லாம் வைக்கும் பொழுது அந்த இடத்துல அந்த நிகழ்ச்சிகள்லாம் நல்லபடியாக சுமூகமாக முடிஞ்சு அருமையாக வேலை முடியணும், அந்த பண வரவு நன்றாக இருக்கணுன்றதுக்காக இந்த டைமண்டு கற்கண்டை விளக்கில் போட்டு கூட ஏற்ற சொல்லியிருக்கோம். இப்போ அடுத்தது இந்த டைமண்டு கற்கண்டு ஒரு அளவு இல்லை, இத்தனை நான் கிடையாது, ஒரு இவ்வளோ அளவு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து அந்த மொச்சை கூட நான் போட்டு வச்சுருக்கிறேன். இதை எந்த மாதிரி நம்ம டிஸ்போஸ் பண்ணணும், எந்த மாதிரி நம்ம யாருக்கு எதை கொடுக்கணுன்றதையும் நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ள தகவல்லாம் நிறைய சொல்லுவேன் நான். இந்த நிலா வெளிச்சத்தில் போய் நீங்கள் உட்காந்து பாருங்கள். அதனாலேயே நிறைய பேர் பௌர்ணமி அன்னைக்கு திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு போயிட்டு அந்த நிலா வெளிச்சத்தில் படுத்துக்கிட்டு இருப்பாங்க, இரவு முழுதும் தூங்குவாங்க. நீங்கள் இப்போ கேட்பீங்க, மொட்டை மாடியில் நாங்கள் போய் படுத்துக்கலாமா? தாராளமாக படுத்துக்கோங்க, எந்த தவறும் கிடையாது, மழை இல்லாமல் இருக்கணும். அடுத்தது கிராம்பு. இந்த கிராம்பு எங்கே வைப்போம்? நம்ம எப்பவுமே தங்க தங்கம் சேரணும், தங்கம் அபிவிருத்தி ஆகணும், தங்கம் தான் வேணும் எனக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இப்போ மொனை உடையாத கிராம்பாக இருக்கணும், சரிங்களா? மொனை உடையாமல் ஒரு ஒன்பது கிராம்பு இல்லை பதினோரு கிராம்பு, எந்த எவ்வளோ முடியுமோ எண்ணிக்கையில் ஒற்றை படையில் வைங்க. எப்பவுமே ஒற்றை படையில் அந்த கிராம்பு அதில் நம்ம வச்சுருவோம். வைக்கும் பொழுதே என் கடன் அடையணும், ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, என் கடன் அடையணும், ஓம் சுக்கிர பகவானே எனக்கு எழுந்தருள்வாயாக, எனக்கு அருள் புரிவாயாக, ஏன் நான் இந்த கடன்லே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என்னுடைய இந்த பிரச்சனையிலேருந்து என்னை மீளவை அப்படின்னு நீங்கள் எதை வேணாலும் வச்சுக்கோங்க. என் கணவருக்கு நல்ல வேலை கிடைக்கணும், என்னோடய பிள்ளைக்கு படித்து முடிச்சுட்டு இருக்கிறான் அவங்களுக்கு வேலை கிடைக்கணும், என் பொண்ணு படித்து முடிச்சுட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஏதாவது ஒரு வீட்டிலேருந்து செய்கிற மாதிரி ஒரு வேலை, இல்லை நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன் அதில் இன்னும் கொஞ்சம் பெரிய வேலை எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டே இதை செய்யுங்க. வந்து இந்த மாதிரி நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வேண்டும் பொழுது உங்களுடைய வேண்டுதல் ஹண்ட்ரட் பர்சன்ட் பலிக்கும்பா. இப்போ நீங்கள் இந்த ரெண் ரெண்டு நெய் விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன் நான். ரெண்டு நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு பூஜை அறையில் உட்காந்து இதை செய்யுங்க. இன்று இரவு ஒரு ஏழு மணி போல் இதை செஞ்சுருங்க, ஓகேங்களா? அடுத்தது இது கூட ஒரு இன்னுமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய இன்னொரு பொருளை நான் அதில் சேர்க்க போகிறேன். அதையும் நீங்கள் சேர்த்து இது கூட நான் காசு வைக்க வீடியோவில் மறந்துட்டேன். இப்போ நான் சொல்கிறேன் உங்ககிட்ட, நீங்கள் வச்சுக்கோங்க. வெற்றி வேர், இந்த வெற்றி வேர் மாலை போடுறதாகட்டும், இந்த வெற்றி வேர் உங்களுக்கு ரொம்ப கம்மி தாங்க. இதை கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி அழகாக மகாலட்சுமிக்கு மாலை தொடுத்து சின்னதாக பூ கட்டுற மாதிரி தான். மாலைன்னா நம்ம போய் மாலை கற்றுக்கிட்டு வர போகிறதில்ல, பூ கட்டுற மாதிரி கட்டி இதை மகாலட்சுமி படத்துக்கு வெற்றி மா வெற்றி வேர் மாலை போட்டு பாருங்களேன், சகலமும் நம்ம வீட்டில் பெருக ஆரம்பிக்கும். இதை எடுத்துகிட்டு போய் நிலா வெளிச்சத்தில் இவ்வளோ தான். இதுக்கு மேலே காயின் காசு உங்களால் எவ்வளோ காசு வைக்க முடியுமோ வைங்க. நான் வீடியோவில் காமிக்க மறந்துட்டேன். ஒன் ருப்பி காயின் வச்சாலும் ஓகே, இல்லை ஐநூற்றோரு ரூபா வச்சாலும் ஓகே, எவ்வளோ வைக்கிறீங்களோ உங்களோட இஷ்டம். இல்லை பத்தாயிரத்தி ஒரு ரூபா கூட வைங்க. ஏன்னா பணம் தாங்க பணத்தை வசியம் பண்ணும், அதனால் சொல்கிறேன். சரி, நூற்றி ஒரு ரூபா வைப்போம், ஓகேங்களா? வச்சுட்டு இதை எடுத்துகிட்டு போய் பௌர்ணமி வெளிச்சத்தில் வச்சுருங்க. கொஞ்ச நேரம் உங்களால் உட்கார முடிஞ்சால் உட்காருங்க. பௌர்ணமியில் உட்காருங்க, நிலாவை பாருங்க, கேளுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. ஏன்னா கண்ணுக்கு தெரிகிற பகவான் அவர், சந்திர பகவான். அவர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு வந்து நம்மளோட நம்ம வீட்டில் கிச்சனில் வடகிழக்கு மூலை தெரியுதுன்னு வச்சுக்குவோம். வடகிழக்கு மூலை எங்கே இருக்குதோ அங்கே வைங்க இதை. அந்த இடத்துல நீங்கள் இந்த தட்டோடு இப்படி வச்சாலும் ஓகே, இல்லை வந்து யாராவது கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வரவங்க இது என்னன்னு கேட்பாங்க. அதனால் ஒரு பச்சை கலர் துணி எடுத்து அதில் முடிச்சு போட்டு கூட மறைவாக மறைவாக வேண்டாம், அது மேலேயே அப்படியே வச்சுருங்க. அந்த வடகிழக்கு மூலையில் ஒரு தட்டு மேலே வச்சுருங்க. இந்த பீங்கான் தட்டு காட்டுறேன், உங்கள் வீட்டில் பித்தளை தட்டு இருந்தாலும் அது மேலே வச்சுருங்க. வச்சுட்டு தீபம் அப்புறம் வத்தி காட்டுறது இதெல்லாம் காமிங்க. அதுக்கப்புறம் இது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள் இல்லை ஏழு நாள் கழித்து இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த கற்கண்டை வந்து பறவைகளுக்கு போட்டுருங்க. இந்த மொச்சையை ஊற வைங்க, ராத்திரி ஊறட்டும். ஊறின பிற்பாடு எடுத்து பறவைகளுக்கு போடுங்க. இது வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க, உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும், லட்ச ரூபாய் கடனும் அடையும். இதை நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். வெற்றி வேரையும் கிராம்பையும் நம்ம பூஜை அறையிலே போட்டு வைக்கலாம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். வாழ்க வளத்துடன்.